இப்போ ஒரு மாமா என்ன என்னாகும் கொஞ்ச நாள் பிஞ்சு பிடிக்கும் அப்புறம் காயாகும் அப்புறம் கனி ஆகும் நல்ல கனிந்து விட்டால் தானா கீழே முழுஞ்சிடும் செடியில மலை உதிரும் எப்போ அந்த பக்குவம் கனி நல்ல கனிந்ததும் அது அங்க நிக்காது தானா உழுந்து அது மாதிரி இந்த மனசு ஒரு கனி போல ஞான பழம் அப்படின்னு சொல்லலாம் ஞான பழம் தெளிந்த அறிவு அந்த பக்குவம் வந்துச்சுன்னா மனம் என்ன ஆகும் அப்படியே விடுபட்டு உதிரும் எதிர்த்த எண்ணங்களிலிருந்து மனம் தானா விடுபடும் வித்தவுட் அவரி எஃபர்ட்ஸ் நம்முடைய முயற்சியில் என்ன தெரியுமா மனத பக்குவம்